வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா அரைகிராம் ஆண்மை இலைப்பொடி வைத்திய சேவை மையத்தின் சார்பாக வணக்கங்கள். காலை உணவுக்கு பிறகு அரை கிராம், இரவு உணவுக்கு பிறகு அரை கிராம் அளவு இருநூறு எம்எல் தண்ணீரில் கலக்கி இந்த இலைப்பொடியை கலக்கி குடித்து வந்தாலே போதும். விந்து நீர்த்து போதல், விந்து குறைபாடு, உயிரணுக்கள் குறைபாடு, உடல் உறவில் வேட்கையின்மை, குறிப்பாக எழுச்சியின்மை, தெரிந்தோ தெரியாமலேயோ செய்த தவறினால் ஏற்பட்ட ஆண்மை குறைபாடுகளை குணப்படுத்தும் இந்த இயற்கை கீரை வகையை கொண்ட மூலிகை பிடியை பெற வேண்டுமென்றால் triple nine four three nine four zero four five அந்த எண்ணிற்கு, வைத்தியரின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு தங்கள் பெயர், தங்கள் பிரச்சனைகளின் விவரங்களை டைப் செய்து அனுப்பலாம் அல்லது வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுத்து அனுப்பலாம். ஃப்ரீ டைமில் உங்களுக்கு கால் பண்ணி இன்னும் சில டீட்டெயில்ஸ் கேட்டு தகுந்த இலைப்பொடியை அனுப்பி வைக்கின்றோம். இளைஞர்களாக இருந்தால் இரண்டு வாரம் போதும். குறிப்பாக கனவில், சிறுநீரில், தூக்கத்தில் விந்து வெளியேறுதல், இந்த பிரச்சனைகளெல்லாம் ஏறக்குறைய ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே குணமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நிறைய பேர் நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. விஷயத்துக்கு வரேன். விந்து குறைபாடு, ஏன் விந்து குறைபாடு வந்தது? விந்து குறைஞ்சி போச்சுன்னாலே எழுச்சி குறைஞ்சி போயிடும். அந்த விஷயத்தில் விருப்பம் இல்லாமல் இருக்கும். பொதுவாக ஒரு மனிதன் டீனேஜில், அதாவது பதினாறு வயசுலேருந்து பத்தொம்பது வயசு வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள், எண்ணங்கள் இவைகளையெல்லாம் தவிர்த்து விடுவது மிக நல்லது. அந்த மாதிரி சிந்தனைகள் அதிகமாக இருந்தாலோ அல்லது சுய இன்பம் அதிகமாக செய்தாலோ அவர்கள் உஷ்ணம் சமநிலை இழந்து நரம்புகள் பாதிக்கப்பட்டு தன்னை அறியாமல் வெளியே போயிட்டுருக்கும், சக்தியானது வெளியே போயிட்டுருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு, இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? முதலில் நமது உஷ்ணத்தை சமநிலைப்படுத்த வேண்டும். எப்படி சமநிலைப்படுத்தணும்? உண்ணக்கூடிய ஆகாரங்கள் புளி, காரம் இவைகளையெல்லாம் குறைச்சிக்கணும். பேசிக்காகவே அதை குறைச்சாலே நம்ம உடம்பு உஷ்ணம் சமநிலையில் இருக்கும். வயிறை சுத்தப்படுத்த வேண்டும். ஒரு பேதி மாத்திரை போட்டு வயிற்றை க்ளீன் பண்ணிட்டோம்னா நம் உடலில் மிதமிஞ்சிய வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து சமநிலைக்கு வரும். அதன் பிறகு நாம் உண்ணக்கூடிய உணவு ஆரோக்கியமான உணவாக இருக்குதா அப்படின்றத செக் பண்ணணும். பெரும்பாலும் அதிக உடல் உழைப்பு உள்ளவர்கள், அதிக உஷ்ணம் மிகுந்தவர்கள் நெய் சாப்பிடணும். காராம்பசு நெய், அதாவது நாட்டு மாட்டு நெய் சாப்பிட்றது மிக நல்லது. அப்படி இல்லாதவங்க கடைகளில் இருக்கக்கூடிய தரமான நெய்யை சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
பால் குடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பால் அதிகமாக குடிக்காதீங்க. ஏன்னா உடல் உஷ்ணம் சமநிலையில் இருக்கிறவங்களுக்கு அது சரியாக போயிடும். நார்மல் பர்சனுக்கு வந்து சரியாக போயிடும். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் உடல் உஷ்ணம் சற்று அதிகமாக இருக்கும். பால் குடிச்சதுன்னா இன்னும் உடம்பு சூடாகி தங்களுடைய சக்தி மேல்மேலும் அதிகமாக வெளியே வரும். குறிப்பாக பழங்கள், தானியங்கள், வெஜிடபிள் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட் ஜூஸஸ். மெயினாக வந்து ஃபுட்டை விட ஃப்ரூட் ஜூஸஸ் நிறையா சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பழங்களாக சாப்பிடுங்க. பப்பாளி பழம் ரொம்ப நல்லா கேட்கும். சரிங்களா? பப்பாளி பழம் பப்பாளி பழம் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் பால் குடிக்கிறது நல்லது. வெறும் பால் குடிக்கிறது வேறு, பழம் சாப்பிட்டுட்டு பால் குடிக்கிறது வேறு. ஓகேங்களா? கிழங்கு வகைகள் கண்டிப்பாக சாப்பிடணும். சரிங்களா? புரோட்டீன் சம்மந்தப்பட்டது, கரோட்டின் சம்மந்தப்பட்டது, அப்புறம் கால்சியம் சம்மந்தப்பட்டது, அயன் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் நிறையா சாப்பிடணும். அதனுடைய இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் இருக்குது, முருங்கைக்காயில் இருக்குது, திராட்சையில் இருக்குது, சப்போட்டா பழத்தில் இருக்குது. மேக்ஸிமம் வந்து பழங்களை நம்புங்க. ஓகேங்களா? தூக்கம் வேண்டிய அளவுக்கு இருக்கணும். Maximum seven thirty to eight o'clock night அந்த டைமில் சாப்பிட்றணும். சாப்பிட்டிங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கு தூக்கம் வந்துடும். நம்ம லேட்டாக ஒன்பதரை பத்து மணிக்கு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக தூக்கம் ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு தான் வரும். தூக்கம் கெட்டு போனாலே மலச்சிக்கல். மோஷன் நல்லா தான் வந்துட்டுருக்கும், இருந்தாலும் ஓரளவுக்கு நிறைய டெபாசிட் ஆகும். ஸோ மலச்சிக்கல்னு சொல்லக்கூடாது. அது மலம்னா கொஞ்சம் தேங்கி நிற்கும் உடம்புல, கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கி போய் அடுத்தது வயிறு புடச்சிக்கும். சரிங்களா? காலையில் வயிறு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். மதியம் ஆக ஆக அப்படியே வயிறு வீங்கின மாதிரி ஒரு மாதிரி பெருசாகிட்டே போகும். ஸோ என்ன சொல்ல வரோன்னா, உணவு பழக்கம், உணவு உண்ணக்கூடிய நேரம் ரொம்ப முக்கியம்னு சொல்ல வராங்க. நைட்டு கண்ணு முழிச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஆண்மை இருக்குன்னு எதிர்பார்க்கறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தவறு தான். சரிங்களா? வேறு வழி இல்லை. குடும்ப பாரத்துக்காகவோ அல்லது ப பண வருமானத்திற்காகவோ அதாவது அதிக உடல் உழைப்பு, உணவு சரியாக மேன்மைப்படுத்தலைன்னா நிச்சயமாக பிரச்சனை வரும். குறிப்பாக தவறுகள் செய்து அப்போவே வந்து அந்த பிரச்சனை வராது. ஒரு குறிப்பிட்ட வயசில் நம்மளுடைய உடல் வளர்ச்சிதை மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதன் பிறகு அப்போ தான் வந்து ஆண்மை குறைவுனா என்னன்னே தெரியும். நிறையா பேர் சொல்லுவாங்க, சார் இப்போ வந்து ஒழுக்கமாக தான் சார் இருக்கிறேன், ஆனால் பாஸ்ட் லைஃப்பில் அது மாதிரி தவறுகளெல்லாம் செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக அப்போ தவறு செஞ்சு அப்போயெல்லாம் பிரச்சனை வராது.
நல்லா சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்க, அனுபவித்து சுவைச்சு சாப்பிடுங்க. உமிழ்நீர் என்பது உயிர் நீர், இதை மறந்துடாதீங்க. உமிழ்நீர் என்பது உயிர் நீர். தண்ணியை கூட வந்து வாயில் ஒரு கொஞ்சோண்டு ஊற்றிட்டு ஒரு சிப் பண்ணிவிட்டு அதை நல்லா கடிக்கணும். தண்ணிக்கு ஈக்குவலாக வந்து எச்சில் நிறையா சுரக்கணும், சரிங்களா? ஏன்னா அந்த எச்சில் சுரக்கும்போது அந்த உணவாக இருக்கட்டும், அந்த ஜூஸாக இருக்கட்டும், அந்த விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்புல ஆர்கன்ஸ் வந்து அந்த உள் உறுப்புகள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டடியாக அது ஸ்டடி ஆகிக்கும். உள்ள நம்ம வயிற்றுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல வைட்டமின் சத்துள்ள விஷயம் வரப்போகுது அப்படின்னு ஒரு கமாண்டு கிடச்சிரும் மூளையிலேருந்து. ஆக வாயில் போட்டு நல்லா மென்னும்போது ஆட்டோமேட்டிக்காக அது சம்மந்தப்பட்ட உள்ளுறுப்புகள் ரெடியாக காத்துட்ருக்கும். நீங்கள் எச்சில் போட்டு நல்லா முழுங்கும் மென்று முழுங்கும் போது கரெக்டாக அப்சர்வ் பண்ணிக்கும். இவ்வளோதான் டெக்னிக்கு. வெறுமனே சும்மா நேரத்துக்கு சாப்பிட்றேன், எதை சாப்பிட்றேன் அதை சாப்பிட்றேன், அதே மாதிரி குடல் சுத்தமாக வச்சுக்கணுங்க. முதல்ல நம்ம நாட்டுக்கு நம்ம மண்ணுக்கு உடல் உஷ்ணம் ஏற்கனவே அதிகமாக இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னா என்னால் டீ காஃபி சாப்பிடாம இருக்கவே முடியாது. கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு ஏற்ற ஒரு பானம் அது கிடையாது காஃபி டீ எல்லாம். குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு அது சரியாக போகும், உடம்பு கத கதப்பாக வச்சுக்கிறதுக்கு. நம்ம ஏற்கனவே சூட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம இயற்கை வந்து பார்த்திங்கன்னா மிதவெப்ப மண்டலம் தமிழ்நாடு இல்லையா? ஸோ இதில் மென்மேலும் வந்து அந்த டீ காஃபி குடிக்கிறதுனால கண்டிப்பாக உடல் உஷ்ணம் அதிகமாகும். அதிகமாகி ஆணாக இருந்தால் விந்து, பெண்ணாக இருந்தால் வெள்ளை போகிறது, சரிங்களா? பெஸ்ட்டு வந்து ஒரு நல்ல ஒரு மண்பானை சின்னதாக வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கிட்டு அதில் சாதத்தை போடுங்க. நைட்டு போட்டு வைங்க, தண்ணி ஊற்றி வைங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோனையும் அந்த தண்ணியையும் அந்த சாதத்தையும் சாப்பிடுங்க. இல்லை வெறும் தண்ணியை கூட குடிச்சிட்டு சின்ன சிறிய வெங்காயம் சூப்பரான விஷயம். ரேடியேட்டர் மாதிரி நம்ம பாடி ஹீட்டை வந்து க்ளீனாக டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும். நெய் சாப்பிடுங்க நிறையா, சரிங்களா? நெய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நெய் சாப்பிட்டு உக்காந்துட்டே இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனையை கொடுக்கும். உழைக்கிறவர்களுக்கு அது எனர்ஜியாக மாறிடும். ஒரு பொருளை சூடு பண்ணுறோம், ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். நெய் போட்டோன்னே என்ன ஆகுது? அது உருகிடுது. அதே வந்து சூடு பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா என்ன ஆகுது? அது இன்னும் கட்டி ஆகுது. அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். உடம்பு ஏற்கனவே சூடாக இருக்கும்போது தாராளமாக நெய் சாப்பிடலாம். உடனே சொல்லுவாங்க பாடி வெயிட் அதிகமாகிடும், தொப்பை அதிகமாகிடும். சிலர் வந்து இதுவே வேலையாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் டைமுக்கு சாப்பிட்டு பாருங்கள். காலையில் எட்டு டு எட்டரை, மதியம் ஒன்று டு ஒன்றரை, night seven thirty to eight, அந்த டைம் சாப்பிட்டு பாருங்கள். அவரவர்களின் உழைப்புக்கு ஏற்ற உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள், சாப்பிடுங்கன்னு சொல்ல வரேன்.
அதிகமாக பயணங்கள் செய்கிறவங்க, உடல் உழைப்பு இருக்கிறவங்க தாராளமாக கடினமான உணவுகளை சாப்பிட்லாம். நம்ம ஆஃபீஸில் போய் எட்டு மணி நேரம் உக்காந்துக்கிட்டே இருக்கிறோம், அந்தளவுக்கு உடனே செமி சாலிடாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அது மாதிரி நம்ம உழைப்புக்கு ஏற்ற உணவை எடுத்துக்கணும். கண்மூடித்தனமாக திடமான ஆகாரத்தையும் எடுக்கக்கூடாது. ரொம்ப டயட்டில் இருக்கிறன்ட்டு அந்த மாதிரியும் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அதனால் இதையும் மெயின்டைன் பண்ண பார்த்துக்கோங்க. குறிப்பாக தூங்குவதற்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஏதோ ஒரு தியானம் பண்ணுங்க, ஏதோ ஒரு மந்திரம் சொல்லுங்கள். எடுத்தோடனையும் போய் படுத்தோம்னா தூக்கம் வராது, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாப்பிட்டுட்டு கை கால் அலம்பிட்டு போய் நம்ம படுத்தோம்னா கண்டிப்பாக பெரும்பாலும் நிறையா பேருக்கு வந்து தூக்கம் வராது. ஒரு பத்து நிமிஷம் பெட்டில் உட்காந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு தியானம் பண்ணோம்னா நீங்கள் ஆரம்பிக்கும் போதே தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். என்ன மனிதனுடைய மனம் அது மாதிரி, சரிங்களா? ஆக சொன்ன விஷயங்கள் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காலை உணவுக்கு பிறகு அரை கிராம் இலைப்பொடி, இரவு உணவுக்கு பிறகு அரை கிராம் இலைப்பொடி தண்ணீரில் கலக்கி குடித்து வந்தாலே போதும். ஆண்மை சம்பந்தப்பட்ட, நரம்பு சம்பந்தப்பட்ட, உடலுறவு சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை தீர்க்கும் கீரை வகையை கொண்ட மூலிகை இலைப்பொடி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். Triple nine four three nine four zero four five அந்த நம்பருக்கு தங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர் அப்படின்றது மட்டும் டைப் பண்ணி அனுப்பிச்சுடுங்க. மொத்த மருந்துன்னு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், ஓகேங்களா? வந்த பிரச்சனைக்கு மருந்து இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு சில விஷயங்கள் நாங்கள் கைட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.